சொல்லப்போனால் உண்மையிலேயே எனக்கு வந்து இவங்க குடும்பம் பற்றி முதல்ல நான் நினச்சி எப்படி பயந்தேன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிஜத்தையும் நான் நினச்சி பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. திருமதி ஜோதி ராமசாமி, இவர் துர்கா ஸ்டாலினின் சம்மந்தி, அதாவது கிருத்திகா உதயநிதியுடைய அம்மா. என்னென்னா, எங்கள் பொண்ணு கிருத்திகா வந்து அது காதலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வீட்டில் வந்து எங்கள் பொண்ணு சொன்னப்போ முதல்ல நான் அதை பெருசாக நினச்சிக்கல. காரணம் என்னென்னா, நானும் என் கணவரும் கூட நாங்கள் காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். நான் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன், எங்கள் வீட்டுக்காரங்க வந்து செட்டியார். எங்கள் திருமணமே வந்து ஜாதி மதம் இதை மீறினது தான். அதனால் நான் வந்து எங்கள் பொண்ணு வந்து காதலிக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து எங்கள் பொண்ணு காதலில் எந்த எதிர்ப்பும் எனக்கு இல்லை. ஆனால் கிருத்திகா காதலிக்கிறது வந்து ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்த பையனை, அதுவும் கூட தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய இடம் வகிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தோட ஒரு வாரிசை காதலிக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து ஆரம்பத்தில் பயம்தான் வந்துச்சு. உதயாவும் கிருத்திகாவும் ஸ்கூல் படிக்கிறப்போ இருந்தே ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா பேசுவாங்க, அதெல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் அவங்க காதலிக்கிறாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சதுமே ஐயோ இது சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எனக்கு பயம்தான் வந்துச்சு. ஒரு பக்கம் வந்து அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு குடும்பம், இன்னொரு பக்கம் பார்த்தா மிகப்பெரிய கூட்டு குடும்பம் அவங்களோடது. அண்ணன் தம்பி மருமகள் எல்லாம் அவங்களுடைய அவர் பெரியவருடைய குடும்பங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்ச ஒரு கூட்டு குடும்பம் அது. அக்கா, அண்ணன், தம்பி, தங்க, அத்தை, மாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில் வந்து அத்தனை பேருமே ரொம்ப அன்பாக, ரொம்ப வீடு முழுக்க உறவினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்பம். ஆனால் நாங்களும் வந்து ரொம்ப அமைதியான ஒரு சாதாரண சின்ன குடும்பம் எங்களோடது. தவிர எங்கள் பொண்ணு வந்து கிருத்திகாவுக்கு எல்லா விஷயத்துலேயும் முழு சுதந்திரம் கொடுத்து நான் வந்து வளர்ச்சி வச்சுருந்தோம். நாங்கள் எதுனாலும் சரி நேருக்கு நேராக எங்கள் பொண்ணு வந்து பேசிடும். அது மாதிரி ஒரு தைரியமான பொண்ணாக வளர்த்துருந்தேன். இவ்வளோ பெரிய குடும்பத்தில், அதுவும் இத்தனை பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நம்ம பொண்ணு எப்படி போய் இருக்கும், எப்படி பேசும், என்ன அது இப்படி டக்கு டக்குன்னு தைரியமாக பேசக்கூடிய பொண்ணாச்சு, இப்படி வந்து நம்ம பொண்ணை வந்து அவங்க எப்படி வச்சுப்பாங்க அப்படிலாம் நினச்சி நான் நிறைய ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் பசங்க வந்து உதயாவும் சரி கிருத்திகாவும் சரி அவங்க காதலில் அவங்க உறுதியாகவே இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே ஒரு நாள் அவங்க சைடில் இருந்து சில குடும்ப நண்பர்கள் வந்து வந்து பேசினாங்க. பொண்ணு பார்க்க அவங்க வீட்டில் எல்லோருமே எங்கள் ஃப்ளாட்டுக்கே வந்தாங்க. குறிப்பாக எங்கள் சம்மந்தி துர்கா அவங்க வந்தாங்க. அப்புறம் பெரியவங்க அவங்க தயாளம்மாள் அவங்க வந்தாங்க, செல்வி அவங்க வந்தாங்க, மல்லிகா அவங்க வந்தாங்க, எழில் மல்லிகா உங்கள் பொண்ணு எழில் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அப்படி ஒரு அன்பாக பிரியமாக வந்து எல்லாருமே வந்து எங்கள் ஃப்ளாட்டு எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பேசினாங்க. பெரிய குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நான் நினச்ச முதல்ல பந்தாவாக இருப்பாங்க அப்படின்லாம் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அவங்க இப்படி வந்து ரொம்ப எளிமையாக பழகி எளிமையாக பேசினது அப்படிங்கிறது ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. நான் ரொம்ப பேசவே இல்லை. எனக்கு வந்து அப்படியே தொண்டை எழும்பவே இல்லை. எப்படி அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு, எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட எனக்கு தெரியல. நான் அப்படியே கொஞ்சம் பிரம்ம பிடிச்சி மிதந்தபடியே தான் இருந்தேன் அன்றைக்கி முழுசுமே. அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு பேசுகிறப்போ கூட வரதட்சணை பற்றி என்ன சொல்லுவாங்களோ, இவங்க குடும்பத்துக்கு ஏற்ப எல்லாரும் எப்படி போட்டுட்டு வந்திருப்பாங்களோ, எங்கள் கிருத்திகாவுக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லுவாங்களோ அப்படின்னெல்லாம் எனக்கு தோணுச்சு. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், அப்புறம் பையன்தான். ஸோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டீசெண்டாக ஓரளவுக்கு நகை போடுறதா ஒரு பிளான் வச்சுருந்தோம் ஏற்கனவே. ஆனால் நகை போடுறத பற்றி பேச்சு வந்த உடனே எங்கள் சம்மந்தி அம்மா, அவங்க durga stalin அவங்க இருக்காங்களே, அவங்க வந்து ஏங்க பொண்ணை மட்டும் அனுப்பிச்சி வைங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க மனசு வந்து எனக்கு அவங்க வார்த்தைகள்லேயே எனக்கு புரிஞ்சது. நம்ம பொண்ணு போகிற இடத்துல நல்லா இருப்பா அப்படின்னு அவங்க வார்த்தைகள் வந்து எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வந்து கொடுத்துச்சு.